வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோனாலிக்கு ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவன் மகாபலி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ஆறுநூற்றி எழுவத்தி ஐந்து மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குதுங்க சேர் ஓடாத வண்டிங்க பிடிஓ கப்பு கூட இது வரைக்கும் கல்கல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃப்ரண்ட்டு வெயிட்டும் ஹோக் பெட்டும் இருக்குது டிஎன் இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது சோனாலிக்கு ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவன் சிக்கிந்தர் சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்